ரொம்ப தாகம் ரெண்டு மைல் நடந்து வர்றீங்க ரொம்ப தாகம் ஒரு கடையில் நின்று அப்பா ஒரு பெப்சியோட ஒரு பெப்சி பாட்டில் உடச்சு கொடுக்கணும் அதை குடிக்கிற வேகம் இவ்வளவு ரொம்ப தாகம் மட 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 ஒரு பாட்டில் குடிச்சிருவோம் இன்னொரு பாட்டில் உடப்பா இன்னொரு பாட்டில் உடைச்சா அந்த முதல் பாட்டில் குடிச்ச வேகம் ரெண்டாவது பாட்டிலுக்கு இருக்காது பாதி பாட்டில் குடிக்கிற வரைக்கும் வேகம் இருக்கும் அடங்கும் இன்னொரு பாட்டில் உட மூணாவது பாட்டில் உடைச்சா கால் பாட்டிலுக்குள்ளேயே வேகம் அடங்கிடும் நாலாவது பாட்டில் இருந்தா கையில தான் நிக்கோது ஏதோ இவ்வளவு குடிப்போம் வேகம் அடங்கும் எந்த உணர்வானாலும் கோபமானாலும் தாபமானாலும் காமமானாலும் துக்கமானாலும் ஆரம்பத்திலே இருக்கிற வேகம் முடிவில் இருக்காது ஒரு இறப்பு நடந்த உடனே ஏற்படுகிற அந்த துக்கம் ஒரு மாசம் கழிச்சு இருக்கா இருந்தா அந்த இறப்பு நடந்த வீட்டில் இருக்கிறவங்க சாப்பிடக்கூடாது தூங்கக்கூடாது சினிமா பார்க்கல எல்லாம் தான் பாக்கிறோம் அதுக்கு வார்த்தையும் சொல்லிடுவாங்க உப்பு தண்ணி சேர சேர எல்லாம் மறந்தும் அப்படி மறந்தாதான் வாழ்க்கை அதையே நினைத்துக் கொண்டிருந்தா இல்ல கல்யாணம் ஆன போது இருக்கிற காதல் கடவன் மனைவிக்குள்ளே இருக்கின்ற அந்த நெருக்கோ கல்யாணம் ஆகி பத்து வருஷம் அன்பு இருக்கு பாசம் இருக்கு அந்த வேகம் இருக்கா இல்லையே கல்யாணம் எவ்வளவு நாள் ஆச்சு நீங்க யாரையுமே கேட்க வேண்டாம் தெருவில் ஒரு ஜோடி நடந்து போனா அவ்வளவு பெரிய ரோடு பஸ்ல இவ்வளவு சீட்டு ரெண்டும் ஒட்டிட்டு தான் உட்காரு கடையில காத்து கூட போகாது அதுல இருந்தே தெரிஞ்சுக்கலாம் இது கல்யாணம் இப்பதான் பத்து நாள் ஆயிருக்கு ரெண்டு பேத்துக்கு இடையில ஒரு சாண்ட் இடைவெளி இருந்தா கல்யாணம் ரெண்டு மாசம் ஆயிடுது அந்த சீட் நுனியில ஆவன் இந்த சீட் நுனியில இருந்தா கல்யாணம் ஒரு மாசம் கணவன் முன்னால மனைவி பின்னால கல்யாணம் ஆறு மாசம் மனைவி முன்னால கணவன் பின்னால இது கல்யாணம் நாலு வருஷம் கேட்கவே வேண்டாம் தெரிஞ்சுக்கலாம் அந்த வேகம் அந்த நெருக்கம் குறையும் இயல்பு சாப்பிடும்போது பசியோட வரும்போது முதல் தோசையை புட்டு புட்டு போடும் போது பேசாம திங்குறோம் நாலாவது தோசை சொல்ல வந்திய இப்ப சொல்லுமோ இங்க அதுதான் விளக்கம் அந்த காமத்தினுடைய வேகம் அசுரத்தனமாக மிருகத்தனமாக இருந்த பொழுது அந்த வேகத்திலே பிறந்த குழந்தை அசுர குழந்தையா இருந்தது சிங்கத்துக்கிட்ட வீரம் உண்டு விவேகமும் உண்டு சிங்கம் வந்து பசி எடுத்தாலும் யானையை தான் அடிக்கும் வேட்டையாடுகிற போது பெரிய மிருகங்களை அடிக்கும் சுண்டலி போய் திங்காது பசி எடுத்தால் தான் சிங்க வேட்டையாடுமே தவிர பசி எடுக்கவில்லை என்றால் நம்ம சின்ன சிங்கமும் சுண்டலியும் சிங்கத்து மேல சுண்டலி ஏறி விளையாடினா கூட சிங்கம் பசி எடுத்தால் மட்டும்தான் வேட்டையாடும் அது மட்டுமல்ல வலது பக்கமாக விழுந்தா தான் சாப்பிடுமே தவிர இடது பக்கமாக விழுந்தா சாப்பிடாது தனக்கென்று ஒரு எல்லையை வகுத்துக் கொள்ள அந்த எல்லைக்குள்ள அடுத்த சிங்கத்தையும் விடாது சிங்கம் ஒண்ணுதான் தான் குடும்பத்தோட வாழும் இந்த பெரிய பண்புகள் இருக்கிறதுனால தான் காட்டுக்கு ராஜா சிங்கம் சிங்கத்தை விட சிறுத்தை தான் வலிமையானது ஆனா சிறுத்த ராஜா இல்ல புலி நினைச்சா சாப்பிடும் அது மட்டும் இல்ல சிங்கம் வேட்டையாடி விட்டு அதனை குட்டிகளை சாப்பிட சொல்லி பெண் சிங்கம் சாப்பிட்டு தான் சாப்பிட்டுட்டு மிச்சத்தை அங்கேயே போட்டு போயிடும் அதனால சிங்க வேட்டை நடந்தா மத்த மிருகங்கள் நமக்கு விருந்து கிடைக்கும் காத்திருக்கும் புலி அப்படி இல்ல தின்னுபிட்டு மிச்சத்தை இழுத்துக்கிட்டு போய் காய வச்சு வத்தல் போட்டு திங்கும் அல்பம் புலி அல்பம் அதனாலதான் பெண்களை புலிம்பாங்க ஆண்களை சிங்கம் பாங்கும் வீட்டுல நாலு கோலக்குழா இருக்கும் நாத்தனா வருவா திருவிழாவுக்கு அண்ணே ஒரு கோலக்குழா எனக்கு கூட இது வெள்ளிக்கிழமை போடுறதுக்கு அது செவ்வாய்க்கிழமை போடுறதுக்கு உனக்கு அடுத்த திருவிழாவுக்கு வாங்கி தருவேன்பா கொடுக்க மாட்டா மனசு வராது அந்த ஆண் சிங்கம் அவன் ரெண்டு பக்கம் பார்க்கும் சிங்கம் தான் இப்படி பார்த்து நடக்கும் மற்ற எல்லா மிருகமும் நேர பார்க்கும் குளிஞ்சு பார்க்கும் நிமிந்து பார்க்கும் ஆனா சிங்கம் மட்டும்தான் ரெண்டு பக்கமும் பார்க்கும் ஒரு ஆண்மகன் என்பவன் ரெண்டு பக்கம் பார்க்கணும் தெருவில் இல்ல வாழ்க்கையில் பெத்தவளையும் பார்க்கணும் கட்டினவளையும் பார்க்கணும் தன்னை பெற்றவர்களையும் பார்க்கணும் தனக்கு பிறந்தவர்களையும் பார்க்கணும் வீட்டையும் பார்க்கணும் நாட்டையும் பார்க்கணும் இப்படி இரண்டு பக்கத்திலேயும் பார்வை செலுத்தக்கூடிய நல்லது கெட்டது ரெண்டையும் பார்க்கக்கூடியவனுக்கு தான் ஆண் சிங்கம் அப்படி இல்லைன்னா அந்த அசிங்கம்